வணக்கம். இந்த பதிவில் குரு தசையில் சுக்கிர புத்தி. முதல்ல இந்த குருவை பற்றி பார்த்துடலாம். குரு தேவகுரு. இவர் வந்து தேவர்களுக்கு ஒரு சீப்பு. அப்போ அந்த வகையில் இந்த குருவானவர் ஏ அணி, அதாவது செவ்வாய், சூரியன், அடுத்ததாக சந்திரன், வளர்பிறை சந்திரன், கேது, இவர்களுக்கு லீடர் வந்து குரு. அடுத்தா சுக்கிரன். சுக்கிரனை பற்றியும் பார்த்துடலாம். சுக்கிரன் அணியில் சுக்கிரன், சனி, ராகு, தேய்பிறை சந்திரன், புதன் இவங்கெல்லாம் ஒரு டீமு. இவங்க வந்து B team, A team, B டீம்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து இந்த குரு தசையில் சுக்கிர புத்தி ரெண்டு பேருமே வந்து சுப கிரகம். இப்போ அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது இப்போ இந்த குருவானவர் இவருடைய காரக அமைப்பு, இவர் என்ன தருவார்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க, அடுத்ததாக வந்து சுப காரியங்கள், சுப விஷயங்கள், ஒரு மனுஷனுக்கு என்னெல்லாம் வந்து நடக்குதோ சுப காரியங்கள் அனைத்தையும் தரக்கூடியவர் குரு. அப்புறம் தனத்தை தருவார், பெரிய மனித தன்மையை கொடுப்பாரு. இது எல்லாமே வந்து குரு தான். சுக்கிரனை பார்த்தீங்கன்னா சுக போக வாழ்க்கை, வண்டி, வீடு, அடுத்தது இப்போ நல்ல வந்து லக்ஸரியான காரு, இது எல்லாமே வந்து கொடுக்கக்கூடியவர். முக்கியமாக வந்து மனைவி கணவனை காட்டக்கூடியவர் வந்து சுக்கிரன் தான். எதிர்பாலின அமைப்பை கொடுக்கக்கூடியவரும் சுக்கிரன் தான். இப்போ அந்த வகையில் இந்த குரு தசையில் சுக்கிர புத்தி அப்படியானது பொதுவாக வந்து குரு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்தை மட்டுமே செய்யக்கூடியவர், நல்ல எண்ணங்களை மட்டும். இவருடைய பார்வையானது சிறப்பு. இவர் இருக்கக்கூடிய இடத்தை விட இவர் பார்வையானது சிறப்பான நன்மை தரும். இவருடைய பார்வையானது ஒன்று அஞ்சு ஒன்பது, பொது பார்வை ஏழாம் பார்வை. சுக்கிரன் வந்து ஏழாம் பார்வை மட்டும். சுக்கிரன் வந்து ஒரு இடத்துல இருக்காருன்னா சமசப்தமா ஏழாம் பார்வை பார்ப்பார். இப்போ வந்து இந்த குரு தசையில சுக்கிர புத்தி அப்படி பார்க்கும் பொழுது ஒரு எதிர்த்தன்மையான ஒரு அமைப்பு தான் இங்கே நடக்கும். உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத பார்த்துக்கணும். குரு வந்து நல்ல சுப விஷயங்களை தரக்கூடியவர். சுக்கிரன் வந்து சுகபாக பெண்களுடைய ஈர்ப்பை தரக்கூடியவர். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இடத்துல ஒரு பிரச்சனையை கண்டிப்பாக இருக்கும்.
வே வெளியில பார்த்தா நல்ல மனுஷனா தெரிறாரு, உள்ள பார்த்தோம்னா இவருடைய அட்டகாசம் தாங்க முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பை வந்து இந்த குரு தசை சுக்கிர புத்தியாக இருக்கும். இந்த குருவும் சுக்கிரனும் ஒரு நல்ல ஒரு லக்ன அமைப்பு நல்லா இருந்து இவர் இங்க வந்து சஷ்டாசக அமைப்புல எதிரிகள் வந்து சஷ்டாசக அமைப்புல சம சப்தமாவோ இணைவு பெறாமலோ இருந்து சஷ்டாசக அமைப்புல இருந்தா இவர்களுடைய தசா புத்திகள் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடியதா அமைஞ்சிரும். அதே போல இங்க சனி, ராகு, செவ்வாய் போன்ற கிரகங்கள் இணையாமல் இருந்தாலும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு அமைப்புல கண்டிப்பா இருக்கும். இப்போ அந்த மாதிரியான அமைப்புல வந்து குருவும் சுக்கிரனும் சமசப்தமாக பார்த்து இருந்தாலோ இல்லை இணைஞ்சு இருந்தாலும் கூட இது வந்து வெளியில தெரியாது. இங்க சனியோ ராகோ செவ்வாயோ இவங்க தான் வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கிரகமா கண்டிப்பா இருப்பாங்க. வெளியில தெரிஞ்சு ஒரு வெளியில காட்டிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் கண்டிப்பா இவங்க தான் தருவாங்களே தவிர இந்த குரு சுக்கிரன் வந்து சுபகரம்ன்றதுனால வெளியில தெரியாது. வலுத்து இருக்கும்போது தனத்தையோ பணம் நகைகள் இது எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பா தருவாங்க. இவங்க கெட்டு இருந்தா அதனுடைய தன்மைகள் குறையும். குருவோ இல்லை சுக்கிரனோ கெட்டிருந்து இவர்களுடைய தசாபுத்திகள் நடக்கும், அதனுடைய தன்மைகள்ல பலன்கள் குறையும். இல்லை அந்த குருவும் சுக்கிரனும் எந்த அளவுக்கு இருக்காங்களோ அந்த அளவிற்கான ஒரு அமைப்பு இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.